அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கிட்டத்தட்ட கடந்த 15 மாதங்களுக்கும் அதிகமாக இஸ்ரேலுக்கும் பலஸ்தீன் நாட்டு மக்களுக்கும் நடுவில் நடைபெற்று வர்ற போர் உலக மக்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? கிட்டத்தட்ட இந்த போர்னால 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட, ஒரு சோர்ஸ் படி 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பலஸ்தீன் முஸ்லிம்கள் இதுவரை இறந்து போயிருக்கிறாங்க. நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய சேதத்தை வரலாற்றிலே ஏற்படுத்தின ஒரு மிகப்பெரிய போராக வர்ணிக்கப்படுற இஸ்ரேல் பலஸ்தீன் போர் ஒரு வழியாக இன்றைய நாளில் தான் சரியாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனுடைய ஒப்புதலோட ஒரு வழியாக தற்காலிகமாக முடிவுக்கு வந்திருக்கு. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு வழியாக சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் இஸ்ரேல் பலஸ்தீன் போர் முடிவுக்கு வந்திருக்கு. இந்த செய்தி சமூக வலைத்தளங்களில் அதிவிரைவாக பரவ ஆரம்பிக்கிற நேரத்திலேயே உலகத்தில் இருக்கிற முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் மனிதநேயமிக்க மக்கள் எல்லாருமே இந்த ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அதே சமயத்தில் இஸ்ரேல் மறுபடியும் அவங்க முகத்தை காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, சரியா இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு மறுபடியும் பலஸ்தீனில் காசாங்கிற முக்கியமான பகுதியில், மையப்பகுதியில் அங்கே இருக்கிற குடியிருப்புகள் மேலே மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்துகிறாங்க. சரியா இன்றைக்கு காலையில் நடந்த அந்த ஒரு தாக்குதல் மூலமாக சரியா 30 முஸ்லிம்கள் ஒரே சமயத்தில் இறந்து போயிருக்கிறாங்க. அதில் பலரும் குழந்தைகள் அப்படிங்கிறது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயம் இல்லையா? இதற்கு இஸ்ரேல் தரப்புல இருந்து அவங்க என்ன பதில் சொல்றாங்க, இந்த அமைதி ஒப்பந்தம், தற்காலிக போர் நிறுத்தம் வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தான் அமலுக்கு வரும், வர்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகும், நாங்கள் எந்த ஒப்பந்தத்தையுமே மீறலை அப்படின்னு அவங்க சைடில் இருந்து அவங்க தரப்புல இருந்து பதில் சொல்கிறாங்க. இவ்வளவு காலமும் வேடிக்கை மட்டுமே பார்த்த உலக நாடுகள் இப்போயும் அவங்க வேடிக்கை மட்டுமே பார்க்குறாங்க. இதையெல்லாம் தாண்டி இந்த சமயத்தில் நாம் நம்ம பலஸ்தீன் சகோதர சகோதரிகளுக்காக வேண்டி செய்ய வேண்டிய துவா என்னன்னா, யாரெல்லாம் வரக்கூடிய நாட்களிலாவது நம்ம பலஸ்தீன் சகோதர சகோதரிகளுக்கு நிம்மதியான, மகிழ்ச்சியான, சுதந்திரமான வாழ்க்கையை கொடுக்கணும்னு நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் இறந்துட்டாங்க, 1 லட்சத்துக்கும் அதிகமான முஸ்லிம்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அதில் பலரும் குழந்தைகள் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு வேதனையான விஷயம்ங்க. ஆக வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பான நிம்மதியான வாழ்வை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.